இந்த ஆந்திராவில் இருக்கிற லேபாக்ஷி கோவில், இது வெறும் கல்லால் கட்டப்பட்டது அல்ல. ஆகாசத்திலிருந்து விழுந்த ஒரு தீப்பந்துனால உண்டானது என்பார்கள். பழங்கால கதைகளின்படி இது சிவபெருமானின் கோபத்திலிருந்து பிறந்த வீரபத்திரரின் உருவாக்கம். அவரது கோபம் பூமியில் விழுந்ததில் இந்த அதிசயமான கோவில் உருவானது என்று சிலர் நம்புகிறார்கள். ஆனாலும் அறிவியலாளர்கள் முன்வைக்கும் தர்க்கம் வேறு. இது ஒரு பெரிய விண்மீன் தாக்கத்தின் விளைவாக இருக்கலாம். இக்கோவில் பகுதியிலுள்ள சுவர் ஓவியங்கள், பாறைகள் கடும் வெப்பத்தால் உருகி பிளவுபட்டிருப்பது போல தெரிகிறது. இவ்வளவு அசுரத்தனமான நுட்பமும் வலிமையும் ஒரு விண்மீன் தாக்குதலால் வந்ததா? அல்லது இது பகவானின் கோபம் பூமியில் இறங்கியதன் விளைவா? இந்த கேள்வி இன்றும் ஒரு பெரும் ரகசியமாகவே உள்ளது. விண்மீன் தாக்குதல் ஒரு புதிய உலகத்தை படைத்ததா? அல்லது சிவபெருமானின் அசைக்க முடியாத சக்தி ஒரு புது வரலாற்றை எழுதியதா? லேபாக்ஷி வெறும் கோவில் அல்ல. இது வரலாறு, புராணங்கள் மற்றும் அறிவியலின் சங்கமம். இங்கிருக்கும் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதையைச் சொல்கிறது. நாம் அறியாத இந்த பிரபஞ்ச ரகசியங்களை இந்த கோவில் நமக்கு நினைவூட்டுகிறது. இதன் உண்மையான தோற்றம் எதுவாக இருந்தாலும் லேபாக்ஷி ஒரு காலமற்ற அதிசயம்.